கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் நம்மளை நேசித்து இந்த காலையில் நேரத்திலும் கூட அவருடைய வசனத்தையை கற்றுக்கிறதுக்காக கொடுத்த நல்ல வாய்ப்புக்காக நான் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாம் நேற்று கற்றுக்கின விஷயம் என்ன? வாரசர், தேவனுடைய வாரசு யார் என்பது நம் சப்ஜெக்ட். நம் சப்ஜெக்ட் சாரா கிடையாது, ஆகர் கிடையாது. நம் சப்ஜெக்ட் எது? உண்மையான தேவனுடைய வாரசர். அவளை பிள்ளைங்க யாரு, அவங்களோட அவங்க எப்படி பிறந்தாங்க, எந்த நோக்கத்தோட அவங்க பிறப்பாங்க என்றது தான் நம்ம கற்றுக்கிட்டு வரோம். இந்த உலகத்தில் எத்தனோ பேர் கர்த்தரையோட பிள்ளைங்க என்று இயேசு கிறிஸ்துவோட கர்த்தரையோட பேர் நாமத்தை தரித்து கொண்டு வாழ்ந்துட்டு வர்றாங்க. வேணால் எல்லாரும் கூட அவரோட பிள்ளைங்களா வாரசராக இருக்க முடியாது. இப்போ கர்த்தர் மூலியம் பிறந்தவையோட குணலட்சணம் என்னங்க நான் பார்க்க போகிறோம். அர்த்தம் புரிஞ்சா? நம்ம என்ன பார்க்க போகிறோம்? கர்த்தர் மூலியமே பிறந்தவங்க அப்படின்னா வாரசராக பிறந்தவங்களோட குணலட்சணங்கள் எப்படி இருக்குங்கிறது தான் இப்போ நாம் கற்றுக்க போகிற விஷயம். 1வது அதிகாரம் இதே 1வது யோகான் 5:4 வாசிங்க. 7வது 5:4.
தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும்.
தேவன் மூலம் பிறந்தவன் உலகத்தை ஜெயிப்பான்.
உலகத்தை ஜெயிக்கும்.
என்ன வாசிங்க பூர்த்தியா?
நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம்.
நம்ம கூட விசுவாசமே உலகத்தின் ஜெயிக்கிறா விஜயம்.
உலகத்தை ஜெயிக்கிற
ஹல்லேலூயா. தேவனுமே பிறந்தவன் நாம என்ன பண்ணுவான்? உலகத்தைய ஜெயிப்பாங்கப்பா. உலகத்தில் கலந்து போக மாட்டான். உலகத்தை என்ன பண்ணுவான்? ஜெயிப்பான். தோற்று போகிறதில்ல, உலகத்தோட கலந்து போகிறதில்ல. அதனால இந்த உலகத்தை என்ன அர்த்தம் என்ன? இந்த உலகத்தில் இருக்கிற என்ன அது இருக்குது. அது இதே யோவான் சுவிசேஷ யோவான் பத்திரிக்கையில் என்ன இருக்குது? 2:15 15
உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள்.
உலகத்திலும் அன்பு கூற, உலகத்திலையா உலகத்தில் இருக்கிறதுல என்ன பண்ணுவான்? அன்பு கூற மாட்டான். அது மேலே அவனுக்கு எப்பேற்பட்ட ஆசை இருக்காது. நம்ம உலகத்திலே இருக்கலாம், உனக்கு எத்தனை தேவைகள் இருக்கலாம், வேணும் அதை பற்றி என்ன பண்ண மாட்டேன், அது பின்னால் நீ ஓட மாட்டேன். அது இருந்தால் தான் நான் பொழைக்க முடியும், நீ ஓட மாட்டேன்.
எனக்கு அவசரம் பண்ண கர்த்தர் கொடுப்பார், அவ்வளோதான். எனக்கு தேவை இந்த உலகத்தில் பெற வாழ்றதுக்கு என்ன தேவை அவர் என்ன பண்ணுவார்? கொடுப்பார். வேணாம், அது பின்னால் நான் பின்பற்ற வேண்டியது யார்? யா ஆ? என் தகப்பனை, என் பிதாவைய, இயேசுக்கு நான் பின்பற்றுவேன். அவர் சொன்னது நினைந்து வருவேன். எனக்கு வேண்டியது அவர் கொடுப்பார். இந்த விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த விஷயம் நல்லா பண்ண நம்ம நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதான் உலக பின்னால் நீ என்ன பண்ண மாட்டேன்? ஓட மாட்டேன். உலகத்துக்குள்ளே கலந்து போக மாட்டேன். உலக ஆசையோட நீ என்ன பண்ண மாட்டேன்? ஓட மாட்டேன். எது கர்த்தர் கொடுத்தாரோ அது ஏன் அது பிரகாரம் நான் என்ன பண்ணுவேன்? சந்தோஷமாக வருவேன். அவ்வளோதானா? அவங்க இப்படி இருக்கிறாங்க, நாம் இது மாதிரி இருக்கலாம். அவங்க நல்லா எங்கள் சொந்தக்காரரெல்லாம் இப்படி இருக்கிறாங்க, நானும் அது மாதிரி இருக்கணும். அவங்க இப்படி இருக்கிறாங்க, அவங்க மாதிரி நானும் இருக்கணும் அப்படின்னு என்ன பண்ணுவேன்? கர்த்தரை விட்டு அடிச்சிட்டு கர்த்தர் தூரமாக அந்த ஆசையோனையே ஓட மாட்டேன். யாருக்குள்ள இது கர்த்தரோட வித்து இருக்குதோ அவன் என்ன பண்ண மாட்டான்? நம்ம உலகத்தை என்ன பண்ண மாட்டான்? உலகத்தை ஜெயிப்பானாமா. என்ன ஜெயிக்கிறது? நாம் பார், உண்மையான தெய்வ பிள்ளைங்க உலகத்தை பின்னால் போவாட்டிங்கோட உலகமே நம்ம மின்னுக்காண்ட வந்து நிற்கி. புரியுது நான் சொல்கிற பேச்சு? நான் போவாட்டிக்கும் நம்மக்கிட்ட யார் வந்து நிற்பாங்க? உலகம் வந்து நிற்கி. இயேசு கிறிஸ்து கிட்ட வந்து நின்ன மாதிரி நினைச்சே இல்லையா? எதுக்கு முன்ன இந்த உலகமே வந்து குடிச்சு சைத்தானை எடுத்து வச்சு இல்லையா? அவர் வேலை அது. இயேசு கிறிஸ்து என்ன பண்ணாரு? தோத்து போயிட்டா ஜெயிச்சாரா? ஜெயிச்சாரு. அது மாதிரி உங்களோட வாழ்க்கை கூட இருக்கணும். இந்த விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். உலகம் ஜெயிக்கிறவங்க பரலோகத்துக்கு யார் போவாங்க? ஏன் ஜீவருட்ச பழத்தை திங்கணுமாவே ஜெயிக்கணுமாமா? அவ்வளோதான் இருக்குது பரிசுத்த வேதத்தில். நம்ம 7 சபை பற்றி நம்ம பார்க்கும்போது வெளிப்பண்ண விசேஷத்தில் ஒன்றாவது ஃபஸ்ட்டு கொடுத்த வாக்தானம் என்ன தெரியுமா? யாரைத்தே ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஜீவ விருட்ச பழம் புசிக்க வைப்பேன் இருக்குது. டஸ்ட் என்ன? நித்திய ஜீவம் அடையணும்னாவே என்ன வேணும்? ஜெயம் வேணும். ஜெயவாளுக்கு வேணும்.
இல்லை நம்மளுக்கு வந்ததெல்லாம் லோகத்து பின்னால் நாம் போயிட்டோம்னு நினச்சிக்கா, நம்ம என்ன தோற்று போன மாதிரி லாஸ்ட்டுக்கு உலகம் நமக்குள்ளே வந்துடும். லாஸ்ட்டுக்கு நாம் உலகம் ஒன்றாயிடுவோம். அதனால இங்கே வச்சனம் என்ன சொல்லுது? உலகத்தையே 15 2:15.
உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள்.
ஆ ஆ
ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பில்லை.
ம் பாருங்களா, உலகத்தை நேசித்தா அவருக்குள்ள என்ன இருக்காதாம்மா?
பிதாவின்.
பிதாவின் அன்பு. கர்த்தர் நம்மளுக்கு வேண்டி அவர் கொடுப்பார், அவர் நம்ம நடத்தி வைப்பார். இது நல்லா புரிஞ்சுக்கணும். கர்த்தர் மகிமைக்காக நான் சொல்கிறேன். எப்போ ரட்சிப்பட்டனோ அன்னிலிருந்து விசுவாசத்தை பற்றி கற்றுக்கிட்டோம். எப்பைத்தே ஊழியத்து குடும்பத்தோடு வந்தோமோ அப்போ நான் சொல்ல வாழ்க்கையில நம்மளோட வாழ்க்கையில் எப்போ ஒருத்தங்கிட்ட கடன் வாங்குனது கிடையாது. ஒருத்தங்கிட்ட போய் ஒரு பைசா கடன் வாங்குனது கிடையாது, கடன் கேட்டது கிடையாது, கடன் வச்சதும் கிடையாது. நான் கர்த்தர் குடும்பம் நல்லா தான் இருக்கிறோம். எங்கள் பசங்க நல்லா தான் படிக்கிறாங்க. எல்லாம் கர்த்தர் கொடுத்து தான் வராரு. எனக்கு கர்த்தர் யாரையா கம்மியாக பண்ணலையே. இன்றைக்கி நம்ம வேலை செய்கிறோம், எல்லாம் செய்கிறோம், பட் என்ன பண்ணுறோம்? எங்கே பார்த்தாலும் கடன். எங்களை போன பக்கமெல்லாம் கடன் கடன் எங்களுக்கு தேடி வருது. எங்கள் நாங்கள் இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா, போக்குற பார்த்தீங்களா, நாங்கள் போய் 10 ரூபா கேட்குறோம், அவங்களே கொடுத்து நான் ரேபி போச்சு சார். நான் இன்றைக்கி வர அன்றைக்கி கூட அதாவது வெஜிடபிள்ஸ் வாங்குறதுக்கு போனேன். என்ன சொல்லுவோம் தமிழில், காய்கறி கடைக்கு போனோம். அங்கிட்ட என்ன இல்லை, 5 ரூபா கொத்தமீர் வேணுப்பான்னு கேட்டேன். சில்லறை இல்லை, எனக்கு 100 ரூபா சில்லறை இல்லைன்னு கேட்டேன். அது என்ன இருக்குது சார், நாளைக்கு கொடுங்க நீங்கள் அப்படின்னாரு. அப்போ நாளைக்கு நான் இருக்க மாட்டேன், நான் உப்பயே கொடுத்து போய் ஃபோன்பே பண்ணிட்டு வந்துட்டேன் அவனுக்கு. அது முடிஞ்சா 5 ரூபா கூட என்ன பண்ணேன், எங்கள் பசங்க கூட 1 ரூபா வாங்கி கொடுக்கணும்னு சொன்னால் அப்பயே 1 ரூபா எடுத்து கொடுத்து அனுப்பிச்சி விட்ருவேன். இருந்தால் வாங்கும், இல்லாட்டி இல்லை, அவ்வளோதான். சொல்கிறது என்னன்னாக்கா, இருந்தால் சாப்பிடும், இல்லாட்டி கம்மு இருக்கணும், அவ்வளோதான். இருக்கிறதுல என்ன பண்ணணும், நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணோம். நான் போன மாதத்தில் ஆக்கிவீடுன்னு ஆந்திராவில் ஆக்கிவீடுக்கு போயிருந்தோம். அங்கே சபைக்கு வந்தவங்க எல்லாம் government job holders, teachers, senior teachers எல்லாம் இன்னும் 4 10 ஒரு மாதம் ஆச்சுன்னா எல்லாம் ரிட்டையர்ட் ஆயிடுவாங்க. எல்லாம் பயங்கரமான விசுவாசிங்க. பிறந்த கிரைஸ்தவ வேண்டாம், ஏன்னா புட்டு கிரைஸ்தவ, பேப்டிஸ்ட் சர்ச்சுக்கு சேர்ந்தவங்க, ஜாக்பூனன் சர்ச்சுக்கு சேர்ந்தவங்க, என்னாரு என்னென்ன சிஎஸ்ஐ கிடையாது, பேப்டிஸ்ட்டு, ஜாக்பூனன், எல்இஎஃப் எல்லாம் எத்தனை பேர் லார்டுக்கு அவ்வளோ படுறவங்க கிட்ட அத்தனை கிட்ட எல்லாம் லட்சக்கணக்கு கடத்தில் இருக்கிறாங்க.
எனக்கு ஆச்சரியம், கவர்மெண்ட் ஜாப்னு மாதிரி பெருசு நம்ம ரெண்டு பேர் செய்கிறாங்க வேலை, லட்சக்கணக்கில் இருக்குது. காரணம் என்ன? இருக்கிறது பத்தல, இந்த இருக்கிற காசு எடுத்து போயினா சைட் பிஸ்னஸ் பண்ணி தான் காசு சம்பாதிக்கணும் மாமா. மாதிரி இவங்களுக்கு என்ன சொல்லி தந்தாங்களோ என்ன கற்றுக்கிட்டாங்களோ தெரியாது நம்மளுக்கு. எல்லாம் சொல்லிக்கிறாங்க கடன். எனக்கு ஆச்சரியமாகி போச்சு. இன்னும் கவலைப்பட உங்களெல்லாம் எப்படி பண்ணணும்னு தெரியும்ட்டு நான் வந்துட்டேன். நான் இந்த மாதிரி ஏப்ரலில் போகிறது இருக்குது. அப்படி விஷயம் என்னன்னாக்கா, இது மாதிரி என்ன அர்த்தம் என்ன, அவங்களுக்கு என்ன வருது? லோக ஆசைங்கள் உள்ளுக்கு. ரெண்டு பேர் லட்ச லட்சம் சம்பளம் வருது, பத்தாதாம். என்ன சைடு பிஸ்னஸ் பண்ணி இந்த கோழிக்கணக்கு சம்பாதிக்கணும் அவங்களுக்கு. யாருக்கு கர்த்தர் என்ன பண்ணாரு? இருக்கிறது மொத்த விஷயம். ஏன்னா கர்த்தர் பிள்ளைங்க இஷ்டமான நேரத்தை கர்த்தர் ஒத்துக்கிறது இல்லை. ஜாக்கிரதை நடக்கிற கர்த்தர் என்ன பண்ணுவார்? அவர் எவ்வளோ அன்பு கூறுறாரு அதே மாதிரி தண்டனை கூட கொடுப்பார். அவர் கொடுக்குறது தானே மாமூலில் அல்லா தண்டனை மாதிரி தண்டனை கிடைக்காது. அந்நியர் கிடைக்கிற தண்டனை நம்மளுக்கு கிடைக்காது, டபுள் த்ரிபிள் கிடைக்கும் நம்மளுக்கு. அதனால் பயத்தோடு என்ன பண்ணணும்? நம்ம வாழ்க்கையை போவான் தப்பா அந்நியர் மாதிரி நம்ம நடக்கிறதுக்கு அனுமதி கிடைக்காது. நாம் உலகத்தை ஜெயிக்கிற கர்த்தர் என்ன பண்ணாரு? உலகத்துலேருந்து ஒன்று என்ன தேர்ந்தெடுத்து உன்னை வேறு பண்ணி ஒரு உன்னதமான ஸ்தலத்தில் வச்சிருக்கிறார் அவர். இப்படி இடம் என்ன? சபைன்னு எங்கே இருக்குது? உன்னதமான ஸ்தலத்தில் வச்சிருக்கிறார் அவர். அவரு கூட உட்கார வச்சிருக்கிறார். நீ அவரை பக்கத்தில் இருக்கிற பார்க்காம யாரையும் பார்க்குற? யாரையும் பார்க்குற? நம்ம என்ன காரணம்? நம்மளை பார்த்து என்ன பண்ணுவான்? அவன் ரட்சிக்கப்படுவான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் பயப்படுறதில்ல எதுக்குமே. நமக்குள்ள இருக்கிற கர்த்தர் மரணத்தை ஜெயிச்சவர் அவர். அவங்களுக்கு யாரு? உலகத்தில் இருக்கிற கூட நமக்குள்ள யாரு? யாரு? என்ன பெரியவர் அவரு? மரணத்தை ஜெயிச்சவர். மரண ஜீவன் அவர் கையில் இருக்குது. அவர் அனுமதி இல்லாம உங்களோட மயிர் ஒண்ணும் கூட கீழே விழவாது. பட் தலைமுறை ஒன்று எண்ணி வச்சிருக்கிறார் அவரு. அப்பேற்பட்ட நம்ம கூட இருக்கும்போது நாம பயப்படுறது எதுக்கு? எதுக்கு பயப்படணும்? பயப்பட அவசரம் இல்லை. எதனால நம்ம கூட இருக்கிற அவ்வளோ தைரியம் இருக்கணும். நம்ம உலகத்துல என்ன ஜெயிக்கிறவங்க நாம தோக்கணும். காரணம் என்ன? நம்மளுக்குள்ள யார் இருக்கிறாங்க? கரத்தோட வித்து இருக்குது உங்களுக்குள்ள. சர்வ வல்லவர் தேவன் உங்களுக்குள்ள இருக்கிறார். அதுக்கு மிஞ்சி யார் வேணும் உனக்கு? இதுக்கு மிஞ்சின பாக்கியம் என்ன வேணும் உனக்கு?
அந்த காலம் இயேசு கிறிஸ்து சிஷ்யங்க, ஆதி சபை அவ்வளோ தைரியம் நடந்தது. அவங்க காசு பணம் வச்சுக்கிட்டு தைரியமே இல்லை. நான் வேணும் எல்லாம் இருக்கிறதெல்லாம் விட்டடிச்சிட்டு வந்து என்ன பண்ணாங்க? அதை பின்பற்றினாங்க. காரணம் என்ன? இதெல்லாம் காப்பாற்றல, எங்களை காப்பாற்ற யார்? எங்களுக்குள்ள இருக்கிற யாரு? தேவன் இருக்கிறார். நாங்கள் யாரு? கர்த்தரோட பிள்ளைங்க, வாரிசு இருந்தாங்க. பரலோகத்துக்கு வாரிசுடா நாங்கள் இருக்கிறோம். அதனால் இதெல்லாம் எங்களுக்கு அவசரம் இல்லை, இருக்குது கூட விட்டு அடிச்சுட்டு வந்தாங்க. எனக்கு விசுவாசிக்கு பரிசுத்தவான்கள் எவ்வளோ கவலை. எனக்கு ஜேபிள் 10 ரூபா இல்லாட்டி எவ்வளோ கவலை. ஜேபுக்குள்ள என்ன இல்லை, 10 ரூபா இல்லைன்னு வச்சுக்கா, எவ்வளோ கவலை, எவ்வளோ கவலை. இன்னைக்கு அது இல்லை இது இல்லைன்னு கவலைப்படுறன்னு அர்த்தம் என்னன்னா, அவங்ககிட்ட ஏசை இல்லைன்னு அர்த்தம். ஒரு ரசம் வாழ்க்கை என்ன பண்ணணும், பரிசீலனை பண்ணிக்கூட அவசரம் இருக்கிறது என்று இந்த வசனம் நம்மளுக்கு என்ன பண்ணுது, தெரிவிக்கிறது. அதனால தான் யாருக்குள்ள இது கர்த்தரோட வித்து இருக்குதா என்ன பார்த்தோமா, அவன் உலகத்தையே ஜெயிச்சோன்னாமா. அந்த ஜெயம் என்ன? விசுவாசம் தான். எந்த விசுவாசம்? நம்மளுக்குள்ள யார் இருக்கிறார்? தேவன். நான் யாரு? கர்த்தரோட குமாரன், வாரசரா இருக்கிறேன். நான் அவர் வீட்டில் இருக்கிறேன், நீ வீதியில் இல்லை. யார் எது கர்த்தராக இயேசு கிறிஸ்து விசுவசிச்சு ரட்சிப்பட்டிருக்கிறாங்களோ, கர்த்தர் பிள்ளைகள் இருக்கிறாங்க, அவங்க எங்க இருக்கிறாங்க? வீதியில் இல்லை. வீதியில் இருக்கிற யாரு? பிச்சை எடுக்கிறவங்க தான் வீதியில் இருப்பாங்க. அவனுக்கு எப்ப கவலை? என்ன என்ன கவலை? ஐயோ யார் ஒரு பைசா போடுவாங்களோ, யார் எனக்கு சோறு போடுவாங்களோ, ஐயோ எப்போதான் வருமோ, யார் வருவாங்களோ என்ன பண்ணுவா? இயேசு கிறிஸ்து பரலோகத்துக்கு போன பேர் ஒரு நாள் பேதுரு யோவான் 2 பேர் எங்கே போகிறாங்க? அந்த அழகான அந்த கோயிலை எருசலேம் தேவாலயத்துக்கிட்ட போகிறாங்க. அங்கே ஒருத்தர் இருக்கிறான். யாரு? என்ன சொல்லுவாங்கண்ணா?
மடவன் மடவன் மடவன்.
மடவன். காலு கையில் கால் இல்லாதவன் உட்காந்துட்டு இருக்கிறான். அவனோட ஆலோசனை என்ன? எந்த ஆலோசனை? யாராச்சும் இங்கேருந்து தரத்துல போவாங்களோ, யாராச்சும் ஒரு என்ன போடுவாங்க, ஒரு காசு போடுவாங்களோ, ஏதோ போடுவாங்கன்னு வர நாளில் எதிர்பார்த்துட்டு இருக்கிறான். அவன் அங்கே கூட வந்தது, அவன் சும்மா அவனைத்தான் வரல. யாரை கொண்டு வந்து இது மாதிரி கொஞ்சம் பேர் ஊழிக்காரர் ஜனத்தை மொண்டி பண்ணி உட்கார வைக்கிறதுக்கு மொண்டி ஊழிக்காரர் இருக்கிறாங்க கொஞ்சம் பேர். ஜனத்தை எங்கே பாருங்க, பிச்சைக்கார ஆக்கிற ஊழிக்காரர் இருக்கிறாங்க இன்னைக்கு. அதில் கேளுங்க கொடுக்கப்படு, கேளுங்க கொடுக்கப்படு. டிவியில் பாருங்க, யூடியூப்ல பாருங்க, கேளுங்க கொடுக்கப்படு. அவங்க நம்மளே கேட்பாங்க, நாம் வந்து அவரே கேட்கணும். இதுதான் செயின் லிங்க்கு.
எங்க எடுத்து வந்து உட்கார வச்சுக்கிறாங்க அவனை? உண்மையான ஊழியக்காரர் இயேசு கிறிஸ்து சிஷ்யனார் அப்போஸ்தலர் என்ன பண்றாங்க? வர்றாங்க. அவங்ககிட்ட என்ன இல்லையாம்மா? காசு பணம் இல்லை அவங்ககிட்ட. என்ன இருக்குது அவங்ககிட்ட? அசலான கர்த்தரோட அபிஷேகம் அவங்க கிட்ட இருக்குது, வல்லமை அவங்க கிட்ட இருக்குது. யாருக்குள்ள அந்த வல்லமை இருக்குதோ அவங்கள வல்லமை இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? ஜனத்தை பிச்சைக்காரர் ஆக்க மாட்டாங்க. என்ன ஆக்குவாங்க? தேவனோட பிள்ளைங்கள அனுபவத்தை கொடுப்பாங்க. கர்த்தரோட வீட்டுக்குள்ள நடத்துவாங்க அவங்களையே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்போ அவங்க என்ன பண்ணாங்க? ஒரு 5 ரூபா இருக்குதுன்னு இல்லை, அதை வாங்கி கொடுக்குறேன், சரி 14 ஆளுங்கிட்ட போங்க, உங்களுக்கு என்ன கிடைக்கும்? பணம் காசு கிடைக்குன்னு என்ன அட்ரஸ் கொடுத்தாங்களா அவருக்கு? இல்லை. என்ன பண்ணாங்க தெரியுமா? இதை பாரு, என்கிட்ட இருக்குது யார்? கர்த்தரோட வல்லம் இருக்குது, அவர் நாமம் இருக்குது, இயேசு நாமத்தில் எந்திரிச்சு நடான்னு சொல்லி எழுப்பி எங்க கொண்டு வந்தாங்களா? ஆலயத்துக்குள்ளே கொண்டு போனாங்க. கர்த்தர் வீட்டுக்குள்ளே கொண்டு போனாங்க அவங்கள. அதே மாதிரி அப்போஸ்தலரோட அதுதான் உண்மையான அப்போஸ்தல ஊழியம். ஊழியம்னா அதுதான், பிச்சைக்கார ஆக்கிறது ஊழியம் கிடையாது நம்மளது. யார் நீ? கர்த்தரோட வேலை மகனாக்குற ஊழியம், கர்த்தர் வீட்டுக்குள்ள நடத்துகிற ஊழியம். சொல்றது புரியுதா எல்லாத்துக்கும்? உண்மையான ஊழியம் என்ன? கர்த்தரோட வீட்டுக்குள்ள கொண்டு போவாங்க. உண்மையான ஊழியக்காரர் என்ன பண்ணுவாங்க? கர்த்தரோட பிள்ளைங்களா ஆக்குறது. ஒருத்தர் எங்கே கொண்டு போவானோ? கர்த்தருக்குள்ள வீட்டுக்குள்ள கொண்டு போவானோ. அப்போ எங்கே கொண்டு போனாங்க அவரைய? அட நாங்கள் போகிறதில்ல, எம்மட கூட நீங்கள் கூட வாங்க. அதே மாதிரி நாங்கள் எந்த அனுபவத்தில் நாங்கள் நடக்கிறோமோ அதே அனுபவத்துக்குள்ள நீங்கள் கூட வாங்க. வந்து இன்னைக்கு உபதேசம் பண்ணுறது உங்களுக்கு. ஹல்லேலூயா. இல்லை பாஸ்டர் மாத்திரம் தரிசனம் பார்ப்பார், நாங்கெல்லாம் எங்கே இருக்கணும்? பாஸ்டர்கிட்ட மாத்திரம் கர்த்தர் பேசுவார், என்கிட்ட பேச மாட்டார், அவ்வளோதானா? இல்லைங்க. நாங்கள் எந்த ரத்தத்தினாலும் எந்த கர்த்தரை நம்பியிருக்கிறோமோ அதே கர்த்தர் தான் நீங்கள் நம்பியிருக்கிறோம். அவர் எந்த ரத்தம் மூலியம் எங்களை சுத்தம் பண்ணார், அதே ரத்தம் மூலியம் உங்களே சுத்தம் பண்ணிருக்கிறார். எனக்குள்ள எந்த ஆவி இருக்குதோ அதே பரிசுத்தம் உங்களுக்குள்ள இருக்குது. நாங்கள் வாசிக்கிற வாசனம் உங்ககிட்ட இருந்தா இருக்குது. அதே மாதிரி எங்களே நீங்கள்லாம் கூட என்ன வேணும்? ஆக வேண்டிய அவசரம் இருக்கிறது. பிரதி ஒருத்தர் சிஷ்யர் ஆக வேண்டிய அவசரம் இருக்கிறது. கர்த்தர் சிஷ்யரா பண்ண வேணா விசுவாசிகளை பண்ண சொல்லல.
நான் சொல்லி நான் புரியுது. அப்போஸ்தலருக்கு என்ன கர்த்தர் கட்டளை கொடுத்துட்டு போனார்? சகல ஜனத்தை என்ன பண்ணுங்க? சிஷ்யராக்குங்க. நான் உங்க பண்ண பேத்து பண்ணேன், அது மாதிரி நீங்கள் கூட அந்த நேரத்தை என்ன பண்ணுங்க? சிஷ்யராக்குங்க. சிஷ்யரானா இயேசுநாதர் கண்ணை பின்பற்றுறவங்களா இருக்கணும், அவர் பின்னால் போகிறவங்களா இருக்கணும். அப்போது அசலான உண்மையான வல்லமை பலத்தை என்ன பண்ண நீ அனுபவிக்க முடியும். அவர் கூடன்னா அந்த பரலோகத்தான் சியோனில் இருக்கிற ஒரு பாக்கியத்துக்கு கிடைக்கும். அவர் கூட உட்கார ஒரு என்ன தகுதி நீ பெற்றுக்கோணும். இதுக்காக கர்த்தர் நம்மளை அழைச்சிருக்கிறார். இந்த விஷயத்தை நம்ம மறக்கக்கூடாது என்று இந்த கால நேரத்தில் கர்த்தர் நம்ம கூட பேசியிருக்கிறார். அதனால தான் என்ன சொல்கிறீங்க, அவங்க என்ன பாருங்க, உலகத்தையே ஜெயிச்சுங்களா இருக்கிறான். அதே மாதிரி நாம் என்ன பண்ணணும்? ஜெயிக்கணும். உண்மையாக நீ கர்த்தரோட பிள்ளையாக இருந்தா, அவர் உங்களை ஜெனித்தவனாக இருந்தா, அவரோட வித்தனம் உங்களுக்கு இருந்தா, நீ என்ன பண்ணுவ? லோகத்தோட கலந்து போக மாட்டேன். லோகத்தோட என்ன பண்ண? லோகத்துமே ஜெயிக்கிற அந்த அனுபவத்தில் இருப்பேன். அதுக்காக எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் கூட அது பற்ற பின்ன பற்றவே மாட்டேங்கிற விஷயத்தைய நீ நல்லா அறிஞ்சிக்கணும்.